இல்ல கொஞ்சம் பொருள் எழுது வளமே நடக்கிறது பத்து லிட்டி உப்பு எப்படிதான் ஜால்பன் நடிப்பு வேண்டாலும் சரி என்ன நடிப்பு வேண்டாலும் சரிதான் நீங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நான் இது போல சேங்க அவைச்சிருக்கேன் நான் பின்னா அழுறங்குவேன் சரியா நான் பின்னால தேங்காய் இறக்குவேன் நீங்க தேங்காய் கொண்டு முன்னால रखவீங்கன்னு சொன்னா இதை அடங்க நீங்க சரியா நீ முன்னால இல்ல அந்த தேங்காய் கூட தரவேலன்னு சொன்னா நீங்க அவள தேங்காய் தூக்கி முன்னால தரவேலன்னு சொன்னா நீங்க அடங்க ஒரு ஆ பிளங்கல்ல ரெண்டு தேங்காய் இருக்கு பாருங்க தேங்காய் நம்பி இருக்கறேன் அந்த தேங்காய் முன்னால கொண்டு நீங்க रखவீங்க அத காடை நீங்க சரியா ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா இப்படி அழுப்பாயிரம் நாங்க வெளியே சொல்லுங்களேன் இது பப்ளிக் போற ஒரு பஸ் பாட்டு சூப்பர் தான் இந்த டிப்போக்கு தான் பார்ப்போம் இந்த விஷயத்தை பார்ப்போம் ஒவ்வொரு முறையும் காத்தாங்குடியில இப்படி அடைக்கிறான்னு சொன்னா காத்தாங்குடிக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணி நீங்க நீங்க பொத்தியில இருந்து ஓடி வர தேவையில்ல அவசியம் இல்ல